வணக்கம், வாழ்க நலம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்ரீ காமாக்கியா தேவியோடைய கீ செயின். இது தமிழ்நாட்டில் முதல் முதல்ல கீ செயின், அதாவது காமாக்கியா தேவிக்கு கீ செயின் போட்டிருக்கிறது நம்ம தான். நம்மனா நம்ம எங்கே இருக்கிறோம்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டுப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்கியா ருத்ரபீடம், ஸ்ரீ காமாக்கியா ஆலயம் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே இந்த ஒரு கோவில் தான் இருக்குது காமாக்கியா தேவிக்கு. அப்படிப்பட்ட காமாக்கியா தேவிக்கு இங்கே ஹோமங்கள், பூஜைகள், அருள்வாக்கு எல்லாமே இங்கே உண்டு. முதல் முதல்ல காமாக்கியா தேவிக்கு கீ செயின் போடணும் அப்படின்ட்டு அதை முடிவு பண்ணி கீ செயின் போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 1200 கீ செயின்கள் போட்டிருக்கோம். இது தமிழகத்தில் வேறு யாரும் இன்னும் பண்ணலை. ஏன்னா கோயிலே நம்ம மட்டும் தானே வச்சுருக்குறோம். அதனால் உங்களுக்கு நேரம் கிடைக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கிறச்ச வந்து சாமி தரிசனம் பண்ணுங்கள். இந்த கீ செயினை உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாங்க, அருள்வாக்கு, ஹோமங்கள், பூஜைகள் இதெல்லாமே வந்து இங்கே தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் காமாக்கியா தேவியுடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், காமாக்கியா தேவி அப்படிங்கிறது யோனி பீடம்னு சொல்லுவாங்க. பெண் உறுப்புக்குன்னே ஒரு கோவில் இருக்குது, ஒரு சாமி இருக்குன்னா அது காமாக்கியா தேவி தான். அசாமில் இருக்குது, தமிழ்நாட்டில் நம்ம வச்சுருக்கிறோம். நேரமும் காலமும் கிடைக்கிறச்ச நம்ம கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுங்க. உங்களுடைய வேண்டுதல்லாம் நடக்கும். நடக்கிறதுக்காக தான் இங்கே அவ்வளோ பூஜைகள் செய்து காமாக்கியா தேவியை பிரதிஷ்டை பண்ணி இங்கே செய்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கீ செயின்லேயே காமாக்கியா தேவியுடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த கீ செயின் உங்களுக்கும் கிடைச்சதுனாலும் யோகமும் அதிர்ஷ்டமும் பெருகட்டும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகட்டும், சகல யோகங்களும் பெருகட்டும், சகல கடாட்சமும் பெருகட்டும். இந்த கீ செயினை பார்க்குறவங்களுக்கும் காமாக்கியா தேவியுடைய அருளும் பொருளும் கிடைக்கட்டும்னு வாழ்த்துறேன்.